சுமதியே ஐயோ சுமதியே அடியே
அம்மா.
இது சுமதி எங்கடியே?
அவ இல்லைங்களே.
என்ன தாண்டி பண்ணுவ பாரு நீ எல்லாம் கூட கிளம்பி வந்துட்ட லாபரி கூட இல்ல.
சரி கோயிலுக்கு போகணும் நான் ரெடி ஆயிட்டேன். எந்த கோயிலுக்கு போறது?
இந்த பக்கம் வா அங்க போய் உங்க ஆயா ஊர்ல போய் நின்னுக்க.
அம்மா கோயிலுக்கு கிளம்பிட்டேங்கம்மா. எந்த கோயிலுக்கு போறது?
எந்த கோயிலுக்கோ ஒரு கோயிலுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போயிட்டு வா. வீட்டுல சாமி கும்பிடாம இருக்குது வீட்டுல விளக்கு பொருத்தி போனா தானே நல்லா இருக்கும் ஆமா வா
ஏம்மா முதல்ல கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா?
போலாம் போலாம்.
எந்த கோயிலுக்குன்னு சொல்லுங்க.
ஐயோ ஏதாவது ஒரு கோயிலுக்கு போலாம் லாபரி இன்னைக்கு என்ன நாள்?
அப்படி இல்லைங்கம்மா. இப்ப நான் என்ன சொல்றேன் நிறைய சாமிங்க இருக்கு.
ஆ.
அதுல நம்ம எந்த சாமிக்கு போறோம் எந்த கோயிலுக்கு போறோம் அப்படிங்கறத கேக்குறேன் உங்ககிட்ட.
உனக்கு எந்த கோயிலுக்கு போகணும் உன் மனசுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த கோயிலுக்கு போய் மலார்னு போயிட்டு ஒரு சூடத்தை போ
ஆ. அது எப்படிம்மா உங்க வாயால அதை சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்ல.
ஏய் காலையில வந்து வருஷ பரப்பதுமா என் வாயை பிடுங்கவே வராளுங்கம்மா. இதை வேற நான் சொல்லாட்டி உனக்கு எல்லாம் பிளான் பண்ணி தான் வந்திருப்பான். எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணிட்டு அவன் ஒரு கோயிலை வந்து மனசுல நினைச்சிட்டு வந்திருப்பா. இப்ப என்னை வந்து வாயை பிடுங்கிறதுக்காக ஏன்னா இன்னைக்கு வருஷ பரப்பு இல்லையா மொதல் டென்ஷன் ஆயிருவோம் அதனால அதை விட்டு தள்ளு இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் இனிய வருட பூஜை தின நல்வாழ்த்துக்கள் வருட பூ- வருஷ பூஜை தானம்மா?
ம். ம். Happy new year.
ஆ ஆ happy new year. ஏன்னா இப்படி சொல்லுங்கம்மான்னு அவ தான் சொன்னா. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குறைவில்லா செல்வத்தோடு சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போடு எல்லாரும் நீங்க நல்லபடியா இருக்கணும். பிறந்திருக்கிற வருஷம் என்னோட உறவுகள் எல்லாத்துக்கும் பொன்னான வருஷமா அமையட்டுமா. எல்லாத்துக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் எல்லாரும் நல்லா இருப்போம்.
ஆமா எல்லாருமே நல்லா இருப்போம். இப்ப நீ என்ன பண்றனா போய் ஒரு கோயிலுக்கு போய் குளிச்சாடி.
குளி இன்னைக்கு போய் குளிப்பாங்களாம்மா? நீங்க பாருங்க.
இங்க வா அங்க அங்க போய் நின்னா எப்படி?
ஐயோ அம்மா.
ரொம்ப இங்க வராம ஏமா எம்பிட்டு செல்லு இத்தனையோடு செல்லுல இங்க விட்டு செவுத்து மூலையில போய் நின்னா எப்படிம்மா தெரியுமா?
நியூ இயர் அதுவும் இது என்னம்மா?
இங்க ஒரு பக்கம் இங்க ஒரு பக்கமா காட்ட முடியும். இந்த சொல்றா பாருங்க பழமொழி என்னடி
அம்மா இன்னைக்கு குளிக்க கூடாது.
வேற என்னைக்கு குளிக்கணும்?
நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கே குளிச்சிட்டேன்.
ஓஹோ இப்ப வருஷம் பிறந்ததுனால.
ஆ எப்பயுமே அந்த பன்னெண்டு மணி ஆன உடனே டக்குன்னு நான் போய் குளிச்சு தண்ணிக்குள்ள விழுந்து குளிச்சிருவேன்.
ஆ. குளிச்சிருவேன்.
ஆமா.
பல்லு எப்ப விளக்குன?
இன்னைக்கு குளிச்சோம்னா இது வந்து அந்த வருஷம் பிறந்தது நைட்டு பன்னெண்டு மணிக்கே பிறந்துருச்சு.
ஆ ஆ.
இப்ப வந்து குளிச்சோம்னா அது இதாகாதுங்கம்மா.
இதாகாது.
ஆமா நான் எப்பயுமே பஞ்சுவாலிட்டி தான் எனக்கு முக்கியம்.
ஓஹோ சரி சரி சரி.
பாக்கியத்தம்மா
இந்த அடுத்து ஒண்ணு வருது பல் வாடி
யார் பே-
பாக்கியத்தம்மா லாபரி அக்கா எங்க எங்க தொலைவுறது?
வா நான் தான் வா பல்லு எப்ப விளக்கு
ஏண்டி என்னடி?
ஜடமட்டை வச்சுடுறேன்னுங்க.
ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கையில யார் இருக்காங்க என்னன்னே பார்க்க மாட்டியா? நீ பாட்டுக்கு உள்ள நுழையிற திறந்த வீட்டுல என்னமோ நுழைஞ்ச மாதிரி.
நீ தாக்கா அங்க சொல்லிட்டு வந்த இங்க உக்காருடி ஜடமட்டை வச்சுடுறேன் கோயிலுக்கு போலாம் அப்படின்னு.
ம். ஏதோ ஒண்ணு பே ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா அது வெளியிலேயே நின்னுக்கணும் நம்ம. அவங்க பேசிட்டு வரட்டும் அப்படி சரி, உனக்கு என்னதான் பிரச்சனை?
ஜடமட்டை வச்சுடுறேன்னு உட்கார வச்சுட்டு வந்தியா?
ஆ சரி ஆமா.
அது வச்சுடுறேன் என்ன பாக்கிட்ட மாட்டை இருக்குன்னு
ஆ. ஏண்டி இதுல சடமட்டம் வைக்காட்டி என்னடி? ஆல்ரெடி ஓ முடி தானே இதுல வேற அட்டாச் முடி வேற. இப்ப நான்லாம் ஒன்னே மாதிரியா வச்சுக்கிட்டு இருக்கிறேன் இந்த பாரு.
இ- இல்ல அதெல்லாம் சொந்தமாவே முளைஞ்சது.
சொந்த முடி தானே உங்களுக்கு?
ஆ
சொந்தமாவே முளைஞ்சது தாமா
இப்ப இப்ப வச்சு விட்டது பின்னுனாங்களே நான் தான் பார்த்தனே எனக்கு அதனால தானே வச்சு விட
ஆ
சரி ஏண்டியே இவளுக்கு இப்ப
சொன்னேன்
ம்
சடமட்டை ஏண்டி எந்த காலத்துல இருக்கிறடி? அதெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வச்சது சடமட்டை.
ஏக்கா வந்து மேலே வந்து நல்லா பூ டிசைன் போட்ட சடை மட்டும் தான் வேணும் ஏன்னா நீங்களும் கட்டி விற்கிறீங்களாம்மா
ம் சரி
ஏ வாய மூடு.
வந்தா.
காலையில இன்னும் அது வேற, அது ஒண்ணு தான் விற்கல சாட மாட்டேன். எப்படி பாரு மக்களே, காலையில ஒரு கோயில் குளத்துக்கு போகணும், சாமியை கும்பிடாம ஏன் வாயை புடுங்கிறதுக்குன்னு ரெடி பண்ணி கூட்டு வந்திருக்கா. ஏடி பா, சரி நைட்டு குளிச்சுட்ட இங்கிட்டு வா, பல்லு எப்ப விளக்குன?
பல்லு நைட்டே விளக்குறது தான். விடிஞ்செல்லாம் விளக்கக்கூடாது. ஒரு வேலைய செஞ்சா பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆயிரணும்.
ஆமா
நானே நேற்று சாயந்தரமே விளக்கிட்டேன்.
அவ்வளோதான்.
வருஷ பரப்பதமா கேட்டுக்குங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு குளிச்சுட்டாலாமா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பல்லு விளக்கிட்டாலாமா. இப்படி ஒரு பொம்பளை உலகத்துல நீங்க பார்த்தது உண்டா? இதுல வேற லாபரி அக்காவை கேட்ட
நான் எதுலயுமே கொஞ்சம் டிஃபரெண்ட்டா தான் இருப்பேன்.
ஆமா எல்லாமே டிஃப்ரெண்ட் தான்.
ஆமா.
இதுல எது டிஃப்ரெண்டா இல்லாம இருக்குது நீங்களே சொல்லுங்க. எது இதுல டிஃப்ரெண்டா இல்லாம இருக்குது? எல்லாமே டிஃப்ரெண்டா தான் இருக்குது. கடவுளே, அந்த பக்கம் பார்த்தா அங்கிட்டு ஒருத்தி இந்த சுமதிங்கிறவ போய் இப்பதான் குளிக்க போயிருக்கலாமா. மணி என்னம்மா, ஊர் சனமே குளிக்க போயிருச்சு. குளிச்சுட்டு வந்து எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்ப இன்னும் குளிக்காம இப்பதான் தண்ணியை ஊத்தி குளிக்க போயிருக்கிறான். நாகரிகமாலா அந்த பாத்ரூம்ல வெயிட்டிங்காக நின்னுட்டு இருக்கா, ஒவ்வொருத்தரா குளிச்சுட்டு வரட்டும்னு. சாந்தி தான் சாமி ரூம் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறா. நீங்க என்னத்த சொல்லுவீங்க உறவுகளே
இது என்னம்மா அந்த இடத்துல குச்ச வச்சு அதுக்குள்ள என்னமோ கம்பிய போட்டிருக்கீங்க?
கம்முன்னு அது இருந்துட்டு போது விடு, அதெல்லாம் வேண்டாம். ஆப் பண்ணி விடு. யாருக்கு போட்டிருக்காளுங்க?
அது என்னன்னு தெரியலையே. குடத்த வச்சு அதுல குச்ச வச்சிருக்கிறீங்க.
வச்சிருக்குது தான், அது இருந்துட்டு போகுது.
ம்.
நீங்க எந்த கோயிலுக்கு போக போறீங்கம்மா?
நான் போகணும் சாமி. உறவுகளே, ரேடியா போட்டாங்களா கோயில்ல? பக்கத்துலயே வந்து இன்னைக்கெல்லாம் வருஷம் பொ- வருஷம் பொ- வருஷம் புது வருஷம் பிறந்திருக்குது. அதனால எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க, பாட்டு கிட்டு போடுறாங்க உறவுகளே. அதனால தனியா அந்த ரூமுக்குள்ள வந்து உட்காந்து வீடியோ போட வேண்டியதா போயிருச்சு. கண்டிப்பா உறவுகளே, எல்லாத்துக்கும் வந்து இன்னைக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு போய் கண்டிப்பா நீங்க கோயில்ல சாமி கும்பிட்டு வாங்க உறவுகளே. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல கூட சாமியை கும்பிட்டு பார்த்து பத்திரமா இருங்க. அதே மாதிரி வந்து இன்னைக்கு வந்து வருஷப்பறப்பு வந்து வீட்டுல உள்ளவங்களாம் சாமியை கும்பிட்டு வீட்டுல டிவி கிவி பார்ப்பாங்க. இந்த இறந்தாடி பயலுங்கெல்லாம் இப்போ எங்கிட்ட சுத்திட்டு வரலாம்னு வெளியில போவீங்க சாமி. வண்டி வாகனத்துல பார்த்து போகணும் சாமிங்களா, பார்த்து போயிட்டு பார்த்து வாங்க. எல்லாருக்கும் நல்லபடியா இருக்கும்னு சொல்லி நான் கும்பிட்ற கடவுள்கிட்ட மதுரை காளியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன். சொல்லும் செல்வாக்குமா செல்வ செழிப்போடு நீங்க எல்லாரும் உடல் ஆரோக்கியத்தோடு நல்லா இருங்க. இவங்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உறவுகளே. வந்ததுக்கப்புறம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி வீடியோல நிறைய கண்டென்ட் யூஸ் வச்சிருக்கோம். கண்டிப்பா உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக தான் நாங்க இருக்கிறோம். எங்களுக்குள்ள ஆயிரம் கவலைகள் ஆயிரம் மன கஷ்டம் இருந்தாலுமே மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் மட்டும் இல்லை, எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயங்கள் அதுதான். பிறரை சிரிக்க வச்சு பார்க்கறது தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். கண்டிப்பா உறவுகளே பார்த்து பத்திரமா இருங்க. நல்லபடியா வருஷ பிறப்பை வந்து கொண்டாடுங்க உறவுகளே.
நல்லா இருப்போம்.
நல்லா இருப்போம் நல்லா இருப்போம் எல்லாருமே நல்லா இருப்போம்.
எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
நன்றி உறவுகளே.